வணக்கம், பாலா கார்ஸ் வந்து பாலா பேசுகிறேங்க. நம்ம பாலா கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடியில் மட்டும் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. என்ன வண்டி இருக்குன்னு கேட்டவங்க, என்ன வண்டி போடுறோம், உடனே ஒரு வண்டி சோல்ட் அவுட் ஆகிடும். என்ன வண்டி இருக்குன்னு எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா ஆல் பெல்லை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இந்த வண்டியினுடைய டீட்டெயில் ஃபுல்லாக பார்த்துடலாம். இன்ஜின் எப்படி இருக்குது எல்லாமே தெளிவாக பார்த்துடலாம். வாங்க, இதனுடைய டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருங்க. ஹுண்டாய் i10ங்க, 2010க்கு 2 owner, AC, power steering, power window, central lock, நாலுமே நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. Touch screen set, reverse camera முதல் கொண்டு இருக்கு. இதனுடைய பிரைஸ் இப்போ ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருப்பாங்க. கஸ்டமர் 1.90, 1.85 எல்லாம் கேட்டிருந்தாருங்க. வெரி ஃபைனலாக 1,70,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். பார்கின் ஆகாதுங்க. 1.70 இந்த வண்டி கொடுத்துடலாம். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம் வாங்க. ரேடியல் சர்க்குலேஷன்லாம் பாருங்க, நல்லா ரேஸ் பண்ணப்பா பாருங்க, எவ்வளோ ஒரு கிளீனாக இருக்கு பாருங்க. ஃபுல் ரேஸ்ல தான் இருக்கு வண்டி. இன்ஜின் ஆடுறதே தெரியாதுங்க. நல்ல மைலேஜ் வருங்க, தரமா இருக்கும். தெளிவா இருந்தா மட்டும் தான் கொடுப்போம். இந்த பாருங்க, ஆயில் எல்லாம் கூட ஆயில் சேஞ்ச் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆயில் எல்லாம் நீங்க எதுவும் மாற்ற தேவையில்ல, ஆயில் சேஞ்ச் தான், ஆயில் சேஞ்ச் எல்லாம் பண்ணிருக்காங்க. நல்லா ரேஸ் பண்ணப்பா பாருங்க. இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவுமே இருக்காது. கொடுத்தா நல்ல வண்டி தான் கொடுப்போம், பெஸ்டா கொடுப்போங்க. வண்டி பாருங்க, எவ்வளவு அந்த டென்ட் கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இந்த துரு பிடிச்சது, பெயிண்ட் அடிச்ச வண்டி, அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நல்லா கிளீனா இருக்குங்க, தரமா இருக்கு, பெஸ்டா இருக்கு. எப்போ கொடுத்தாலும் பாலா காசுல பெஸ்டா கொடுப்போம். பாருங்க, எவ்வளோ ஒரு கிளீனா இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே காமிச்சிடலாங்க. நம்மளை நம்பி எவ்வளோ லாங் இருந்தெல்லாம் வரீங்க பாருங்க. அந்த ரெஸ்டாந்து துரு பிடிச்சது, இந்த சேஸ் பந்து, அது மாதிரி வண்டியெல்லாம் எப்பவும் கொடுக்க மாட்டோம். பாலா காசுல கொடுத்தா தரமா கொடுப்போம். பாருங்க, நீங்களே பார்க்கலாம், லைவாகவே எல்லாமே காமிச்சிருவோங்க. தெளிவாக இருக்குங்க. பேட்டரி கூட பாருங்க, 7ஆம் மாதம் தான் போட்டிருக்காங்க. 2024 நியூ பேட்டரி தான் போட்டிருக்காங்க. இன்ஜின் ரூம் கண்டிஷன் பாருங்க, நல்லா சுத்தமாக இருக்கு. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி தரமாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். பாருங்க, வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிக்க பாருங்க. Interior outlook full and full வண்டியெல்லாம் ஃபுல்லாகவே செக் பண்ணி காமிச்சிடும். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. TN 02 AM 4200, ஒரு ஃபேன்சி நம்பரோட செம்ம குவாலிட்டியான வண்டிங்க. பெஸ்ட் குவாலிட்டி வண்டி பாருங்க. டென்ட், கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் வண்டி பாருங்க. சும்மா அப்படியே தக தக தகன்னு மின்னுது பாருங்க. வண்டி தெளிவாக இருந்தால் மட்டும் தாங்க கொடுப்போம். தரமாக இருக்கணுங்க, தரமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், பெஸ்ட்டாக இருக்கணும். ரேட்லேயும் சரி, வண்டி தரத்துலேயும் சரி, செம்ம குவாலிட்டியாக இருக்கணுங்க. சென்ட்ரலாக வந்துருங்க, டச் ஸ்கிரீன் செட்டு வந்துடும் பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. சீட் கவர்லாம் நீங்கள் எதுவுமே மாற்ற தேவையில்லை. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிரு பாருங்க. இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் காமிச்சிடலாம். வண்டி தெளிவாக இருக்குங்க. தெளிவாக இருந்தால் மட்டும்தான் பாலாகாசில் கொடுப்போம். 77,194 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நீங்கள் தாராளமாக வந்து நேரடியாக செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டி தரமாக இருக்கும். நம்ம சொல்கிற மாதிரி வண்டி இருக்குங்க. கொடுத்தா பெஸ்ட்டான காரை கொடுப்போம், தரமான காரை கொடுப்போம். தரம் இல்லைன்னா என்றைக்குமே கொடுக்க மாட்டாங்க.
சீட் கவர்லேருந்து பாருங்கள், லெதர் சீட் கவர்லாம் செம குவாலிட்டியாக போட்டிருக்காரு கஸ்டமர். நீங்கள் எத்தனை போயிட்டு எதுவுமே பண்ண தேவையில்ல சார். அழகாக வாட்டர் வாஷ் கூட பண்ண தேவையில்ல சார். அந்த அளவுக்கு க்ளீனாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்க வண்டி. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி செம குவாலிட்டியாக இருங்க. 2010 நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. பாருங்கள், நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எதுவும் பண்ண தேவையில்ல. டாப்பெல்லாம் கூட பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்குங்க. இந்த டென்ட்டோ கிராச்சஸோ, இந்த அடிப்பட்ட வண்டி, வேலை பார்த்த வண்டி, பெயிண்ட் அடிச்ச வண்டி, அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி தரமாக இருக்குது. தரமாக இருந்தால் தான் பாலா கார்ஸில் கொடுப்போம். நம்பி வாங்க, நல்ல வண்டியை எடுத்துகிட்டு போங்க. தரம் இல்லைன்னா என்றைக்குமே வண்டி தரமாட்டோம். நம்மளும் வண்டி கொடுக்குறோம்னா எப்பவுமே கொடுக்க மாட்டோம். நம்ம கொடுத்தா என்றைக்குமே பெஸ்ட்டாக கொடுக்கணும். வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிட பாருங்க. நாலுமே நியூ பிராண்ட் ஆயிருங்க. வண்டி டென்ட்டு கிராச்சஸ் என்ன இருக்கான்னு நீங்களே பாருங்கள், தரமாக இருக்குங்க. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிட பாருங்க. பொறுமையாக நிறைய கஸ்டமர் ஃபோட்டோ கேட்குறீங்க, உங்களுக்காகவே பாருங்கள், பொறுமையாகவே காமிக்கிறோம். வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிடும். தரமான வண்டிங்க, யார் வேணாலும் வந்து எடுத்துருங்க. இந்த வண்டி நிற்காதுங்க. வண்டி தரமான வண்டி, குவாலிட்டியான வண்டி. வண்டி வீடியோ போட்டோடனே வண்டி சோல்ட் அவுட் ஆகிடும். யார் வேணுமோ அந்த இடத்துல ஒரு லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோங்க. நீங்கள் தாராளமாக எங்கே வேணால் செக் பண்ணிட்டு வரலாம். பாலா கார்ஸில் குறைஞ்ச விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம். இன்றைக்கி 2 ரூபா கீழே அந்த வண்டி யாரும் கொடுக்கலங்க. நம்ம பாலா கார்ஸில் குறைஞ்ச விலையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். தரமான வண்டிக்கு மட்டும் தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. வண்டி இன்ஜின்லேருந்துங்க, இன்ஜின்லேருந்து அவுட்லுக்கு, இன்டீரியரு எல்லாமே டயர் பாயிண்ட்லேருந்து மொத்தமே காமிச்சிருப்போங்க. வண்டி ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் தாங்க கிடையாது. 2000 டீட்டெயில் பாருங்க. 2010க்கு 2 owner, AC, power steering, power window, central lock வந்துடும். 4 நியூ பிராண்ட் டயர் வந்துடும். டச் ஸ்கிரீன் செட் வந்துடும். பெட்ரோல் வண்டிங்க இது. பெட்ரோல் மட்டும்தான், இன்சூரன்ஸ் மட்டும் தாங்க கிடையாது. இதில் எஃப்சி லைவில் இருக்குது. இது கஸ்டமர் வந்து 1.85 1.90லாம் கேட்டிருந்தாருங்க. வெரி ஃபைனலாக பாலாகாட்டில் 1,70,000 ரூபாய் கொடுத்துடலாம். நீங்கள் தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். இந்த விலைக்கு யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. பாலாகாசில் கொடுக்குறேன்னா தரமாக இருக்கணும். வண்டி கொடுத்தா தரமாக இருக்கணும். அதனால தான் 4 நியூ பிராண்ட் டயருங்க. வண்டி நல்லா தரமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் சார் வண்டியினுடைய குவாலிட்டி, வண்டியினுடைய தரம் தெரியும். ஃபோன்லேயே கேட்காதீங்க, நேரில் வந்து பாருங்கள். பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நல்ல வண்டிங்க, குவாலிட்டியான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பாருங்க, எல்லாருக்கும் நன்றி. அடுத்து பாருங்க, டாடா மான்சா ஒன்று வந்திருக்கு. நியூ அப்டேட்ல டாடா மான்சா ஒன்று வந்திருக்கு. வண்டி பாருங்க, செம குவாலிட்டியாக வண்டி வந்திருக்கு. இதை தனியாக அப்டேட் பண்ணுறோம். டாடா மான்சாங்க 2011 வண்டி பாருங்க, செம குவாலிட்டி. இப்போ தான் வண்டி வந்திருக்கு. ஃபுல் டீட்டெயில் வந்துடுங்க. வந்த உடனே நாளைக்கு இதை தனியாக அப்டேட் பண்ணுறோம். பாருங்க, வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. டாடா மான்சா நிறைய கஸ்டமர் கேட்டீங்க. ஆல்ரெடி போட்ட வண்டியெல்லாம் கொடுத்துட்டோம். டாடா மான்சாங்க நியூ அப்டேட்ல வந்திருக்கு. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு.
டாடா மான்சா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. டாடா மான்சா இப்போ அப்டேட்டில் வந்துருக்குங்க. வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ணுறோங்க. மார்னிங் தனியாக இந்த வண்டி வீடியோ பண்ணுறோம். கொடுத்தா தரமாக தாங்க கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போம், குவாலிட்டியாக கொடுப்போம். அதுங்க வண்டி பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்குறோங்க. பாலா கார்ஸில் கொடுத்தா எப்போவுமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதை பார்த்தா அடுத்து என்ஜாய் இருக்குது, ஷிஃப்ட் டீசல் இருக்குது, டாடா போல்டு இருக்குது. ஆல்ரெடி எல்லா வண்டியும் வீடியோ போட்டுருக்கு. டாடா இண்டிகா இருக்குது, ஈகோ முடிஞ்சிச்சு, ஷிஃப்ட் பெட்ரோல் இருக்குது, எல்லா விதத்தும் வண்டி இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம போட்டால் உடனே சோல்ட் அவுட் ஆகிடுது. எந்த வண்டி வேணுமோ வந்து கால் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷிஃப்ட் பெட்ரோலுங்க 2010. ஆல்ரெடி எல்லா வண்டியுமே வீடியோ பண்ணுவோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸில் கொடுத்தா தரமாக கொடுப்போம், தெளிவாக கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். பாருங்க, அந்த ஐட்டம் மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்குது. லோ ப்ரைஸ் தாங்க போட்டிருக்கோம். நீங்கள் தாராளமாக எங்கே வேணால் செக் பண்ணிட்டு வரலாம். 2008 9 வச்சுன்னு அந்த வேலை கேட்குறாங்க. நம்ம நல்ல குவாலிட்டியான வண்டி சொல்லிருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.